Ulti Boss நேயர்களுக்கு வணக்கம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் உங்களை எல்லாரையும் சந்திக்கிறதுல மகிழ்ச்சின்னு சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம பேச போகிற விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சென்சிட்டிவான விஷயம். எல்லாரும் இதை பற்றி வீடியோ போட்டாங்க, அதுக்காக நான் போடுறேன் அப்படின்றது இல்லை. பட் என் நினப்பில் என் மனசில் இருக்கக்கூடிய சில விஷயங்களை வந்து பகிர்ந்துக்கிறதுக்கு யார் இருக்கா? நீங்கள் தானே இருக்கீங்க. ஸோ அதனால தான் இந்த வீடியோ. இந்த ஒரு வாரமாக தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருக்கக்கூடிய பல விஷயங்களையும் பார்க்கும்போது ஒரு சைடு பயமாக இருந்தாலும் இன்னொரு சைடு குற்ற உணர்ச்சி இருக்குது. அந்த குற்ற உணர்ச்சி எதனால் அப்படின்றதெல்லாம் ஃபைனலாக நம்ம பார்ப்போம். இப்போ அந்த பயம் எதனால் அப்படின்றத நம்ம முதல்ல பார்த்துருவோம். மூன்று பெண்கள் இதற்கு காரணம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த மூன்று பெண்களில் முதலாவதாக இருக்கக்கூடிய ஆள் ஒரு ஒரு ஆள் மேலே ஒரு குற்றச்சாட்டை வச்சு அந்த ஆள் குற்றம் செஞ்சிருக்காரா இல்லையா அதெல்லாம் அதெல்லாம் ஒரு சைடில் இருக்கட்டும், அதை பற்றி அந்த இதுக்குள்ள நம்ம போகவே வேண்டாம். அதிகாரத்தை, தனக்கு இருக்கக்கூடிய அதிகாரத்தை, அவங்களுக்கு கூட இல்லை, தனக்கு தன்னுடைய நண்பர்களுக்கு இருக்கக்கூடிய அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்வது எப்படி அப்படின்றத இந்த உலகிற்கு எடுத்துக்காட்டி ஒரு கெட்ட உதாரணமாக மாறி இருக்கக்கூடிய ஒரு பெண். யாரை பற்றி நான் பேசுகிறேன் அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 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 என்ன சொல்றது, எந்த குற்ற உணர்ச்சியுமே இல்லாமல் இன்னும் அங்கேயும் இங்கேயும் வெளியே தான் இருக்காங்க. இன்னும் அவங்க மேலே ஒரு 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 கைது நடவடிக்கை கூட எடுக்கப்படவில்லை. அந்த பெண்மணி மேலையும் அவங்க அம்மா மேலையும் எந்த கைது நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை அப்படின்றது ரொம்ப மன வருத்தமாக இருக்குது. பேரெல்லாம் நான் சொல்ல வேண்டியதில்லைன்னு நினைக்கிறேன். யாரை பற்றி பேசுறேன்றது பொதுவாக அந்த சோசியல் மீடியாவில் இருக்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். ஓகே, ரெண்டாவது ஆள், இந்த குற்றச்செயல்களை செய்த நபர்கள் இருக்காங்கல்ல, போலீஸ் அதிகாரிகள் வந்து ஒரு ஒரு விஷயத்தை வந்து பண்ணியிருக்காங்கல்ல, இந்த குற்றச்செயலை அவங்க செஞ்சதுக்கு அப்புறமும் இவ்வளவு பெரிய கொடூரமான விஷயத்த பண்ணதுக்கு அப்புறமும் என் புருஷன் என்ன பண்ணாலும் பரவாயில்ல, அதுக்கு நான் சப்போர்ட் பண்ணுவேன், என் வாழ்க்கை நல்லா இருந்தா போதும், என் புள்ள குட்டி நல்லா இருந்தா போதும், ஏன் சோறு கிடைச்சா போதும் அப்படின்ற மைண்ட் செட்ல சில பேர் உட்காந்து போராடுறதை நம்மளால பார்க்க முடிஞ்சது. அந்த பெண்களை பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுச்சுன்னா, அதுல முக்கியமா முன்னாடி உட்காந்து பேசிட்டு இருந்த அந்த அக்காவை பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, ஒரு ஒரு மன வலி. என்ன மாதிரியான வலி? இந்த சொசைட்டி எதை நோக்கி போகுது? தான் புருஷன் ஒரு குற்றம் செஞ்சிருக்காரு, மேலதிகாரிகள் சொன்னதுனாலதான் அதை செஞ்சாரு, இவர் என்ன பண்ணுவாரு, மேலதிகாரிகள் சொன்னா அதை செய்யத்தான் செய்வாரு அப்படின்னா, ஒரு மனிதம் மனிதநேயம் அப்படின்றது அந்த அந்த காக்கி சட்டையை போட்டுட்டா வந்து அது இருக்காது அப்படின்னு ப்ரூவ் பண்றதுக்கு ட்ரை பண்றாங்களா? அதை நார்மலைஸ் பண்றதுக்கு குடும்பத்தாரே ட்ரை பண்றது வந்து ரொம்ப கஷ்டமாகவும் வேதனையாகவும் இருக்கு. நீ அந்த இடத்துல இருந்தா தான் உனக்கு வலி தெரியும், தான் புருஷன் போகும்போது இல்லாட்டி தான் பொண்டாட்டி பிரச்சனையில வந்து ஜெயிலுக்கு போக போறான் அப்படின்னு தெரியும் போது தான் உனக்கு அந்த வலி தெரியும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆட்களுக்கு ஒரே ஒரு சின்ன விண்ணப்பம் என்னன்னா, குற்றம் குற்றம் தான். ஆமாங்க தப்பு செஞ்சுட்டாரு, ஏதோ தெரியாம பண்ணிட்டாரு அப்படின்னு சொன்னா பரவாயில்ல. அவர் என்னங்க பண்ணுவாரு, மேலதிகாரிகள் சொன்னா செய்யத்தாங்க செய்வாங்கன்னா, மேலதிகாரிகள் சொன்னா ஒரு கொலையும் செய்வாங்க அப்படின்னு உங்க சொல்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. உங்களுக்கு என்ன தோணுச்சுன்னு கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணுங்க. மூன்றாவது பெண்மணி திருப்பூரை சேர்ந்தவங்க. ஒரு ஒரு வாய்ஸ் நோட்டு இப்போ பயங்கரமா பரவி தற்கொலைக்கு முன்னாடி அவங்க அனுப்பின வாய்ஸ் நோட்டு, அதெல்லாம் நம்மளால காது கொடுத்து கேட்க முடியல. நம்ம கேட்கும் போதே நம்ம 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 மனசெல்லாம் எப்படி ஆகுது அப்படின்னா ஒரு மாதிரி படபடத்து நம்மளே வந்து ஒரு மாதிரி, அது எப்படி என்னால் வார்த்தைகளை சொல்றதுன்னு தெரியல. ஒரு ஆள் எப்படி இவ்வளவு தூரம் மனவழியில இருக்க முடியும், அதுக்கு காரணமான ஆட்கள் எப்படி இவ்வளவு தூரம் கொடூரமா இருக்காங்க, அந்த அந்த ஆண்கள்லாம் மனுஷங்களே கிடையாது என்னை பொறுத்தளவுக்கு. ஆனா கோழைத்தனமாக தனது வாழ்க்கையை அவங்க முடிச்சுக்கிட்டாங்க. இந்த நாட்டில் என்னை பொறுத்தளவுக்கு நான் சொல்றேன், ஒரு பெண் என்னைக்கு வந்து தனக்கு ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னா தைரியமா இது பிரச்சனை, இது என்னால முடியாது அப்படின்னு சொல்றாங்களோ, நான் என்ன சொல்றது, ஒரு ஆள் தனக்கு நடந்த பிரச்சனைய பெரிய லெவல்ல கொண்டு போய் அதை கண்மூடித்தனமா துஷ்பிரயோகம் பண்ணி ஒருத்தன் செத்துட்டான். நடுவுல இருக்கக்கூடிய ஆள் தனக்கு நடந்த பிரச்சனைய அது என்னோட பிரச்சனையா மட்டும் பாக்குறாங்க. அதாவது எனக்கு மட்டும் பிரச்சனை இருக்கக்கூடாது வாழ்க்கையில, மீதி யார் எப்படி போனாலும் பரவாயில்லன்னு பாக்குற ஆள். இன்னொரு ஆள் தன்னுடைய பிரச்சனை மட்டுமே தனது வாழ்க்கை அப்படின்னு நினைச்சு வாழ்க்கையை அழிச்சுக்கிட்ட ஒரு ஆள். இந்த மூன்று பேர்ல நம்ம யார் சைடு நிக்கிறது? பயங்கரமான ஒரு விஷயமா இருக்குல்ல. இந்த மூன்று பெண்மணிகளுக்கும் நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணுங்க. என்னோட ஒரே பாயிண்ட் ஆஃப் வியூ, மூணுமே தப்பு. என்னதாண்டா பண்ணணும் பொம்பளைங்க அப்படின்னா எல்லாமே பேலன்ஸ் பண்ணணும், எல்லாத்தையுமே பேலன்ஸ் பண்ணணும். ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்கக்கூடிய ஆட்கள் மனிதாபிமானம் வேணும் ஃபர்ஸ்ட். ரெண்டாவது, எந்த குற்றத்தை செஞ்சாலும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி, அது சொந்தக்காரங்களா இருந்தாலும் சொந்த இதில் இருந்தாலும் சப்போர்ட் பண்ணி நிற்கக்கூடிய அந்த மென்டாலிட்டி இருக்குல்ல, அதை மாற்றணும். முதல்ல நமக்கு வந்து ஒரு சொசைட்டி மேலே ஒரு ஒரு அக்கறை வரணும். மூணாவது, இந்த சொசைட்டி மட்டுமே வாழ்க்கை இல்லை. சொசைட்டி ஆயிரம் விஷயம் பேசும், குடும்பம் ஆயிரம் விஷயம் பேசும், எங்கள் அப்பாவோட மரியாதை, எங்கள் அம்மாவோட மரியாதை, இதுலேருந்து வெளியே வந்து சொந்தமாக தனக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்குது அப்படின்றத புரிஞ்சுக்கணும். பெண்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு முக்கியமான சுச்சுவேஷன் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்ற கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.